நம்ம சிவபித்தன் channel பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. ஞானம் அடைதல் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா? ஞானம் அப்படின்னா தெளிவு அப்படிங்கிறது பொருள் கொள்ளலாம். ஓரளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு புரிதல், ஒரு பொருளை பற்றின தெளிவு நாம் பெறுகின்றோம் அப்படின்னா அதனை பற்றிய ஞானம் நம்மிடம் உண்டாயிருக்கிறது அப்படிங்கிறது பொருள் கொள்ளலாம். இப்போ இறை ஞானம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இறைவனை பற்றிய தெளிவு நமக்கு உண்டாயிருக்கிறது அப்படின்னா இறை ஞானம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஞானம் எப்பொழுது உண்டாகும் அப்படின்னு சொன்னோம்னா உண்மையை உணரும் பொழுது உண்டாகும். சரி, உண்மை பொய் அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஒரு விஷயத்தை நாம் பார்க்கின்றோம், பார்க்கும் பொழுது நம் கண் முன்னே நடப்பது அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. நம் பார்வைக்கு அது உண்மை போல தெரிகிறது. ஒருவேளை நடக்கின்ற நிகழ்வு நாம் பார்க்கின்ற கோணத்தில் ஒரு மாதிரியும் எதிர்கோணத்தில் ஒரு மாதிரியும் இருக்கலாம். அப்ப உண்மை அப்படிங்கிறத நாம் அறிய மாட்டோம். அப்ப அந்த அறியாத உண்மையை நாம் அறிந்தது போல் எண்ணிக்கொண்டால் அது ஞானம் ஆகாது. தெளிவா உணர்ந்துக்கணும். அப்ப ஞானம் அப்படிங்கிறது உண்மையை உள்ளபடி அறிதல் அப்படிங்கிறது. உண்மையில் எந்த ஒரு கலப்பும் இல்லாமல் எந்த ஒரு மாசும் இல்லாமல் உள்ளபடியே அறிதல் அப்படிங்கிறது தான் ஞானம் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இப்போ இந்த ஞானம் யாருக்கு சித்திக்கிறது அப்படின்னு கேட்டால் மனதில் தெளிவு உள்ளவர்களுக்கு சித்திக்கிறது அப்படின்னு ஒரு வகையில் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ ஒரு கலங்கமான நீர்நிலை இருக்கிறது. அந்த நீர்நிலைக்குள்ளே எந்த ஒரு பொருள் இருந்தாலும் அதனை நம்மால் உள்ளபடி உணர்ந்து கொள்ள முடியாது. பார்க்கும் பொழுது, உள்நோக்கும் பொழுதும் சரி, நம்மால் உள்ளபடி உணர்ந்து கொள்ள முடியாது. அதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். நல்ல கலங்கிய குட்டை, உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுலேயே சூரிய ஒளி அல்லது சூரியனோட பிம்பத்தை பார்த்தாலும் அவ்வளோ தெளிவாக தெரிய போகிறது கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே அந்த தண்ணீர் வந்துட்டு அந்த கலங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்படியே அடங்குகிறது. அடங்கும் பொழுது ஒரு தெளிவு அப்படிங்கிறது அந்த இடத்துல உண்டாகிறது என்று வைத்துக்கொள்வோம். தெளிவுனா என்ன? தண்ணீர் வந்து கலங்கல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்குது. அப்போ சூரியனோட பிம்பம் அங்கு எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அதே போல் உள்ள ஏதேனும் ஒரு பொருள் இருக்கிறது அப்படிங்கும் போது அதை தெளிவாக நம்மால் பார்க்க முடியும்.
அதோட கோணங்களில் கூட மாறுதல் இல்லாமல் இந்த இடத்தில் தான் இருக்கிறது, இப்படி தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ எந்த இடத்தில் அந்த தெளிவு உண்டாகும், எந்த இடத்தில் அந்த ஞானம் உண்டாகும் அப்படின்னா மனம் அமைதியாக இருக்கின்ற இடத்திலே. நல்ல மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நல்ல மனம்னா என்ன? நல்ல அப்படிங்கிற வார்த்தையே தப்பு. என்னை பொறுத்தளவு நல்லதாக இருக்கிறது இன்னொருத்தரை பொறுத்தளவு கெட்டதாக இருக்கும். அப்போ நல்ல அப்படின்னா என்ன அப்படின்னா திருந்திய, செம்மையான, தெளிவு பெற்ற அப்படிங்கிற பொருள் கொள்ளலாம். அப்போ தெளிவு பெற்ற ஒரு மனது நமக்கு இருக்கிறது அப்படிங்கும் போது அவ்விடத்திலே இறை காட்சியை காண்பது எளிதாகும் அப்படிங்கிறது ஞானியர்கள் வகுத்தது. அப்ப அந்த தெளிவான மனதிலே நிகழ்கின்ற மாற்றங்கள் அல்லது இறைவன் நமக்கு உணர்த்துகின்ற அந்த சில விஷயங்களை உள்ளபடி அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ஞானம் அப்படிங்கிற பொருள் கொள்ளலாம். அப்ப யாருக்கு ஞானம் கிடைக்கும்? சிவபெருமான் யாருக்கு ஞானத்தை அருள்கிறார் அப்படின்னா மனம் செம்மையாக உண்மையை உள்ளபடி உணர்கின்ற ஒரு மனதிற்கு அந்த ஞானம் அப்படிங்கிறது சித்திக்கும், ஞானம் அப்படிங்கிறது கைகூடும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. மாற கலங்கிய மனது இருக்கிறது, ஒரு குழப்பமான மனதாக இருக்கிறது அப்படின்னா கடைசி வரையிலும் அங்கே ஒரு தெளிவு அப்படிங்கிறது பிறக்கப் போவது இல்லை. தெளிவு பிறக்காத வரையிலே அந்த உயிர் ஞானம் அடைய போவது இல்லை. ஞானம் அடைகின்ற உயிர் அப்படிங்கும் போது அறிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அறிவு பரம்பொருள் அப்படிங்கிறது நம்ம உள்ள இருந்தாலும் அதனால் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவோ அல்லது இந்த உலக இன்பங்களில் எது உண்மை என்று அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளோ அதற்கு இல்லாமல் போய்விடுகிறது. அப்போ மனம் தெளிய தெளியத்தான் அந்த அறிவு அனுபவம் பெறும், இறை அனுபவத்தை பெறும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம்.
நடக்கணும், நடக்கக்கூடாது, இது நடந்திருந்தால் நல்லா இருக்குமே, இப்படி நடந்து விட்டதே, இந்த மாதிரி வாக்கியங்கள் எல்லாம் உண்மையாக சொல்லப்போனால் இந்த வாழ்க்கையில் மாயையின் உருவான வார்த்தைகள் அப்படின்னா அது மிகையல்ல. எந்த விஷயம் நடக்கணும், எந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல நாம் இல்லை. நாம் செய்ததன் விளைவாக சில விளைவுகள் நமக்கு நிகழ்கின்றன. முன் ஜென்மத்தில் நாம் செய்த கர்மத்தின் காரணமாக சில நிகழ்வுகள் இஜென்மத்தில் அது தொடர்கின்றன. அது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளை விட நம்ம நம்புகிற சிவபெருமானுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏதேனும் ஒரு விஷயம் வேண்டும் வேண்டும் என்று அவரிடம் அடம்பிடித்து கேட்டாலும் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாம் கேட்பது அனைத்தையும் அவர் தருவார் என்று அர்த்தமில்லை. ஏன் அப்போ கேட்டதை கொடுக்கறதுக்கு தானே கடவுள் அப்படின்ட்டு இருந்தால், உண்மையாகவே தன்னை சரணடைந்த ஒருவனுக்கு, உண்மையாகவே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருவருக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானிக்கின்றாரோ அதுவே நடக்கின்றன.
நாம் ஒரு விஷயத்தை ரொம்ப மன்றாடி கேட்டு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு தேவையானதாக கூட இருந்திருக்கலாம். அது ஒரு வகையிலே நடந்திருந்தால் நாம் கொஞ்சமாக மகிழ்ச்சியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவ்விஷயம் தட்டி போகிறது என்னும் பொழுது கண்டிப்பாக இறைவன் பார்த்து நமக்கு எதையோ ஒன்றை செய்ய போகின்றார், அது இதைவிட மகிழ்வானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்காம சில நிகழ்வுகள் நிகழும். அது நம்மை மகிழ்ச்சியோட உச்சத்துக்கு கொண்டு போயிடும். அதை பற்றி நம்ம என்றைக்குமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இது நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ட்டு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இறைவன் அதை நமக்கு கொடுக்கின்றார். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கேட்டு கிடைக்காம போகிறதும் இறைவனின் சித்தம்தான், கேட்காமலேயே கிடைப்பதும் இறைவனின் சித்தம்தான். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்றன்று இன்றைய தினத்திலே நாம் என்ன செயல்பட வேண்டும் என்பதை இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு செயல்பட வேண்டும். மாறாக இது இருந்தால் நல்லா இருக்குமே, அது இருந்தால் நல்லா இருக்குமே, என் வாழ்க்கை இப்படி இருந்திருந்தால் நல்லா சென்றிருக்கும், இந்த மாதிரியான சில விஷயங்களில் போட்டுக்கொண்டு நாம் உழட்டி கொண்டு இருக்கக்கூடாது. இறைவன் பார்த்து கொடுக்கின்ற வாழ்க்கையிலே அனைத்துமே உன்னதமானதாகத்தான் இருக்கும். அதை அனுபவிக்கும் போது மேற்போக்காக இவ்வாறு நடந்துவிட்டதே என்று நினைக்கும் பொழுது அதிலே சுவாரஸ்யம் இருப்பது இல்லை. மாறாக அவ்வினையை நாம் அனுபவிக்கும் பொழுது அதில் உள்ள நன்மையோ தீமையோ, ஆனால் அது ஏதேனும் ஒரு பொருளுக்காகத்தான் நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக அது பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தில்லை நண்பர்களே. இப்போ தனியாக நடந்து போய்கிட்டு இருக்கோம், நமக்கு துணை இல்லை. பகலாக இருக்கும் பொழுது கொஞ்சம் தைரியமாக போவோம். அதாவது எல்லாமே நன்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம யாரை பற்றியும் கவலையப்பட மாட்டோம். துணிஞ்சு செயல்பட்டு கொண்டு இருப்பார்கள். சில பேர்த்தெல்லாம் பார்த்தா தெரியும், யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, தான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க. அதே இருள் கொஞ்சம் சூழ்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருள்னா என்னென்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தடுமாற்றம் வருகிறது அப்படிங்கும்போது தான் தன்னை சுற்றி யாராவது தனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்களா அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்குள் ஏற்படும். அப்போ அந்த துணையாக யாரேனும் வரும் பொழுது அந்த தைரியத்திலே அவர்கள் நடை போடுவார்கள். மேலும் சில தூரம் நடந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் இடையில இடையில துன்பம் வந்தால் கூட தன் கையை பிடித்து கொள்ள, தன்னை தாங்கி பிடித்து கொள்ள யாரேனும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும் பொழுது அவர்கள் மேலும் மேலும் நடக்க ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி இடர்கள் வரும் பொழுது திரும்பி பார்க்கும் பொழுது யாருமே இல்லாமல் இருந்து விட்டால், இருளுக்குள் நடக்கும் பொழுது பயம் வந்து விடுகிறது. திரும்பி பார்க்கின்றோம், முன்னால் பார்க்கின்றோம், யாருமே இல்லை என்ற ஒரு உணர்வு வந்துவிட்டால் நடக்க தோணாது. அந்த இடத்திலே அமர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணம்தான் மேலோங்கும். அதே போல்தான் தொடர்ந்து துன்பம் வருகிறது, தொடர்ந்து சோதனை வருகிறது அப்படிங்கும் போது நம்முடன் யாரும் இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மேலோங்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கு மேல் ஒரு அடி கூட எடுத்து வைப்பதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாது.
அந்த சமயத்தில்தான் நாம் கொள்ள வேண்டிய எண்ணம் யாதெனில், என்னுடன் இருப்பது சிவபெருமான், என்னுடன் இருப்பது சிவபெருமான். புறக்கண்களுக்கு தெரியாவிட்டாலும் என் மனக்கண்களிலே, என் அகக்கண்களிலே அவரை என்னால் பார்க்க முடிகிறது. என் அருகில்தான் இருக்கின்றார், என் தோள் மீதுதான் கை போட்டிருக்கின்றார், என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றார். நீ முன் செல், நான் உன்னுடன் வருகின்றேன் என்று கூறுகின்றார் அப்படிங்கிற அந்த ஒரு ஆழமான நம்பிக்கை நமது மனதிற்குள் பிறக்கும் பொழுது நம்முடைய அந்த வளர்ச்சி, அதே போல் நம்முடைய அந்த சிந்தனைகளை கட்டுப்படுத்துவதற்கு இங்கே யாராலும் முடியாது. அப்பேற்பட்டவர்களுக்கு வாழ்க்கையிலே துன்பம் என்பதும் கிடையாது, தோல்வி என்பதும் அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்படுவது இல்லை. ஏனென்றால் அவர்கள் முழுமையாக சரணடைந்தவர்கள் அப்படிங்கிறத தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ சரணடையாதவர்கள் அல்லது மேற்போக்காக பக்தி செலுத்துகிறார்கள், அவர்களுக்குள் என்ன ஏதென்றே தெரியாமல் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்னா தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். ஐயனை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டவர்கள், தனக்குள் இந்த பக்தி எப்பொழுது வந்தது என்பதை ஆராய்ந்து அறிந்து கொண்டவர்கள். ஏனென்றால் இந்த உடலெல்லாம் நாம் பெறுவதற்கு முன்னே கருவாக ஜனிக்கும் பொழுதே, தாயின் கர்ப்பத்தில் கருவாக ஜனிக்கும் பொழுதே நம்முள் உட்புகுந்தவர் சிவபெருமான் அப்படிங்கிற அந்த உண்மையை யாரேனும் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா அவர்கள் இறைவனை சரணடைந்தவர்களாகிறார்கள். ஏன்னா எந்த நேரத்தில் இறைவன் நம்மை ஆட்கொண்டார், ஏன் இப்படி இருக்கும், அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு இருக்க போவதில்லை. ஏன்னா முழுமையாக ஒப்பு கொடுத்தாச்சு, சரணடைஞ்சாச்சு. அப்போ வாழ்க்கையில் எது வந்தாலும் நம்முடன் இருப்பது சிவபெருமான், நமக்கு எது நடந்தாலும் அவர் நடத்தி வைக்கின்ற திருவிளையாடல் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி நிற்கும் பொழுது, அவர்தான் அனைத்திற்கும் மூலமானவர், காரணமானவர் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி நிற்கும் பொழுது கண்டிப்பாக நம் வாழ்க்கையிலே நிகழ்கின்ற எந்த வினைகளாயினும் எந்த மாற்றங்களாயினும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கையை இறைவன் நம் மனதிலே வளர்க்கிறார். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிதான். இப்போ ரொம்ப கடினமான சூழ்நிலை நமக்கு ஏற்படுகிறதுனே வச்சுக்கோங்க. ரொம்ப கடுமையான சூழ்நிலை, நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த கடுமையான சூழ்நிலைக்கு பிறகு வாழ்க்கை நகர்வது இல்லையா அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் நகர்கின்றன. இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் நம் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே தான் இருக்கின்றன. ஏற்பட்ட சந்தோஷம் அப்படியே நிலைத்து விட்டதா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏற்பட்ட துக்கம் அப்படியே நீடிக்கிறதா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதை கடந்து காலங்கள் பயணிக்கின்றன. அந்த காலத்தோடு சேர்ந்து நாமும் பயணிக்கின்றோம். இந்த பயணத்தில் பல்வேறு நபர்கள் நகர்கின்ற மேகங்களைப் போல நம் வாழ்க்கையிலே வந்து கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். யாரும் நம்முடன் நிலையாக இருப்பார்களா அப்படின்னா கட்டாயமாக நிலையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் நிலையாக இருப்பவர் யாராக இருக்க முடியும்னா நம் நிழல் போல சிவபெருமானாக மட்டும்தான் இருக்க முடியும். உச்சிக்கால பொழுது வரும் பொழுது நிழல் இல்லாதது போல் ஒரு தோற்றம் தோன்றும்.
அதாவது உச்சக்கட்ட சோதனை வரும் பொழுது இறைவன் நம்முடன் இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற மாற அவர் எங்கும் செல்லவில்லை, உன் அப்படியே உன்னுள் ஒன்று இருந்தார், உன்னுள் ஒன்று இருந்தால் நீ எதிர்கொண்ட எல்லா சவால்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனதைரியமாக அவர் இருந்தார் அப்படிங்கிறத தான் பிற்காலத்திலே நாம் உணர்ந்து கொள்ள முடியும். காலம் செல்ல செல்ல இன்பமாயினும் துன்பமாயினும் அது எதுவாயினும் சரி, இறைவனால் கொடுக்கப்படுபவற்றிற்கு தீர்வு இறைவனாலே கொடுக்கப்படும். மாறாக நாம் சில முயற்சிகளை செய்கின்றோம் அப்படிங்கும் பொழுது அந்த முயற்சிகள் பிரதானமாக உங்களுக்கு தெரிந்தால் அது நம் தவறை தவிர இறைவனின் தவறல்ல. முயற்சிகளை மேற்கொள்வதும் அதன்படி செயல்படுவதும் நமக்கு விதிக்கப்பட்ட கர்மா, அதை நாம் செய்வோம். மற்றபடி அந்த செயல்களிலே இருக்கக்கூடிய நன்மையோ தீமையோ அதை பற்றி நாம் எண்ணாது அதனுள்ளே பயணிக்கும் பொழுது இறைவன் எப்பொழுதுமே நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உயரிய சிந்தனை நமக்கு உண்டாகும். அதன் வாயிலாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் எண்ணிய காரியம் ஏதேனும் நிறைவேறவில்லை என்றாலும், நாம் எண்ணாதது நமது வாழ்க்கையிலே நிகழ்கிறது என்றாலும் அது எல்லாம் சிவசித்தம் என்பதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளும் பொழுது பக்குவ நிலையை நாம் அடைகின்றோம். எந்த வினைக்கும் நான் காரணமில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அவ்வினையை விட இறைவன் பெரிதாக தெரிகின்றார். இறைவன் பெரிதாக தெரியும் பொழுது நாம் அவருக்குள் ஒருவராக தெரிகின்றோம். அதைவிட அற்புதமான உணர்வு இந்த உலகத்திலே வேறேதும் இருக்க முடியாது என்பதை உணர்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.